அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இன்றைய தலைப்பு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில், அருணாச்சலேஸ்வரர் கோயில் எந்த ராசிக்காரர்கள் கட்டாயம் சென்று தரிசிக்க வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நமக்கு வந்து இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகள், குறிப்பாக திருமண தடை, திருமணமே ஆகலை, வரன்கள் அமையலை, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, தொழிலில் நஷ்டம், கடன்பட்டு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை, அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை, வேலை தேடி தேடியும் கிடைக்கல, ஒரு நல்ல வேலை கிடைக்கல, அதே போல் ஒரு உடல்நல பாதிப்பு, எப்போ பார் ஏதாவது ஒரு தொந்தரவுகள், உடல்நல பாதிப்பு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம ஜாதகமும் பார்த்துருப்போம், நம்ம பல்வேறு பரிகாரங்களும் செஞ்சுருப்போம். சில பரிகாரங்கள் நமக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாகவும் இருந்திருக்கும், நல்லது நடந்திருக்கும். ஆனால் சில பேருக்கு சில பரிகாரங்களால் எந்த விதமான புண்ணியமும் கிடைச்சிருக்காது. அப்படிப்பட்டவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல் இருக்குது. இந்த திருவண்ணாமலை என்பது பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலம், நெருப்பு ஸ்தலம் என்று அழைக்கப்படும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க சிவபெருமான் ஜோதியாக காட்சி அளிக்கக்கூடியவர். அதாவது இமயமலையில் வந்து பனியாக சிவன் காட்சி அளிக்கக்கூடிய இடமும் உண்டு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்க நெருப்பாக சிவபெருமானை வழிபாடு செய்கிறோம். இந்த மலையின் ஸ்தல வரலாறு பெரும்பாலானோருக்கு தெரியும். ஸோ அதனால் அதுக்குள்ளே நான் போகலை. இந்த மலையானது கிருத யுகத்தில் அக்னி மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகவும், கலியுகத்தில் கல் மலையாகவும் திகழ்கிறது. இந்த மலையானது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அடி உயரம் கொண்டது. இந்த மலை பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு கிரிவல பாதையோட தூரம் வந்து பதினாலு கிலோமீட்டர். இந்த கிரிவல பாதையில் பார்த்தீங்கன்னா எட்டு அஷ்டலிங்கங்கள் இருக்கிறது. இந்த எட்டு அஷ்டலிங்கங்களும் இந்த கிரிவல பாதையை கட்டுப்படுத்துகிறது. நாம் வந்து இந்த எட்டு அஷ்டலிங்கங்களும் நாம் வழிபாடு செய்து கொண்டே போகும்போது நம்முடன் சித்தர்களும் நம்ம கூடவே அவர்களுடைய ஆத்மாக்கள் வந்து நம்மளோட பயணிக்கும் என்பது ஒரு வரலாறு. இந்த கோவிலானது அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், சம்பந்தர் என நால்வர் பதிகங்களை பாடியுள்ளார்கள். மேலும் இந்த கோவிலுக்குள்ள ஒரு முருகன் கோவிலும் இருக்கு. அந்த முருகனை வந்து அருணகிரிநாதர் பாடல்கள் பாடியுள்ளார். பொதுவாக மனதில் குழப்பங்கள், எடுத்த முயற்சிகளில் தோல்விகள், மேலும் ஒரே பிரச்சனை, வாழ்க்கையில் என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல, ஒரு மெச்சூரிட்டியே கிடைக்கல அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக girivalam வரலாம். இந்த girivalam வந்து பார்த்தீங்கன்னாக்கா பௌர்ணமி நாட்களில் girivalam வர்றது நல்லது. மாலை வேளைகளில் girivalam போவாங்க. பெரும்பாலும் மாலை வேளைகளில் போகும்போது தான் டயர்டு இல்லாமல் girivalam போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற நாட்களிலும் girivalam வரலாம். ஆனாலும் பௌர்ணமி நாட்களில் வரக்கூடிய girivalam வந்து சிறப்பானது. அதே சமயத்தில் கார்த்திகை தீபம் அன்றைக்கு girivalam வரும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பை கொடுக்கும். சித்ரா பௌர்ணமி அன்று girivalam வர்றதும் நல்லது. இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னாக்க இந்த மலை மீது தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது. மிக சிறப்பாக பத்து லட்சம் மக்கள் ஏறத்தாழ வெளிநாட்டில் வெளி மாநிலத்திலிருந்தெல்லாம் கூட வந்து கலந்துக்குவாங்க. மிக சிறப்பாக இருக்கும் அந்த கார்த்திகை தீபம் பார்க்குறதுக்காக வரக்கூடிய பக்தர்கள். ஸோ அப்படி ஒரு சிறப்பாக அந்த விழாவை கொண்டாடுவாங்க கார்த்திகை தீபம் அன்னைக்கு. இங்கே பார்த்தீங்கன்னாக்க கோவிலுக்குள்ளார இரண்டு குளங்கள் இருக்குது. இது வந்து பிரம்ம தீர்த்தம், இன்னொன்று வந்து சிவகங்கா தீர்த்தம் என ரெண்டு குளங்கள் இருக்குது. இது வந்து ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரம் வந்து ஏறத்தாழ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள்லேயே மிக உயரமான ஒரு கோபுரம் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த girivalam என்பது ரொம்ப ஃபெமிலியரானது. திருவண்ணாமலைன்னு எடுத்துக்கிட்டாவே girivalam ரொம்ப ரொம்ப புகழ் பெற்றது. இங்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க சிவன் அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிக்கிறார். கருவறையின் பின்னாடி வந்து ஐம்பொன் சிலை, அர்த்தநாரீஸ்வரர் சிலை இருக்குது. இங்கேயே வந்து அண்ணாமலையாரை நினைக்கவே கண்டிப்பாக முக்தி கண்டிப்பாக உண்டு. இப்போ அந்த girivalam குறைந்தபட்சம் ஒரு மூணு girivalam பௌர்ணமி நாட்களில் நீங்கள் வந்தீங்கன்னாக்க மூன்று மாதம் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைக்கு ஏதோ ஒரு வகையில் சொல்யூஷன் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னாக்க இங்கே வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும். அங்கேயே நீங்கள் பார்க்கலாம், திருவண்ணாமலையில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்க கரும்புல தொட்டில் கட்டி குழந்தைய எடுத்துகிட்டு போவாங்க. நேர்த்தி கடன் செலுத்துறது இங்கே நிறைய பார்க்க முடியும். மேலும் வந்து இந்த கிரிவல பாதையில் வந்து சித்தர்கள் நிறைய வாழ்கிறாங்க. சித்தர்கள் பூமின்னே சொல்லலாம். ரொம்ப புகழ்பெற்ற சித்தராக இருக்கக்கூடியவர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க கிரிவல பாதையில் ரமண ரிஷி அவர் வந்து முக்தி அடைந்து அவருடைய ஜீவ சமாதி இருக்குது. ரமண ரிஷி ஆசிரமத்துக்குள்ளாரெல்லாம் வந்து ஃபோட்டோ அதே போல் வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. இருந்தாலும் வெளியிலிருந்து நான் வந்து ஒரு ஷார்ட் மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே போய் அங்கே தரிசிச்சுட்டு வந்தேன். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க yogi ram surathkumar ஐயா அவருடைய ஜீவசமாதி இருக்குது இந்த கிரிவல பாதையில் தான். அதுவும் ஒரு அற்புதமான ஸ்தலமாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க சேஷாத்ரி அவருடைய அந்த சித்தருடைய ஜீவசமாதி இந்த வழியில் தான் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னாக்க ஏறத்தாழ இந்த பாதையில் மட்டும் நிறைய சித்தர்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் வாழும் சித்தர்களாக இருக்கக்கூடிய இப்போ பார்த்தீங்கன்னாக்க தொப்பி அம்மா கேள்விப்பட்டிருப்பீங்க. தொப்பி அம்மா நடந்துக்கிட்டே இருப்பாங்க அந்த ரோட்டில், கிரிவல பாதையில் நடந்துக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் mouna siddhar, mouna siddhar, விபூதி சித்தர் அப்படின்னுலாம் கூட சொல்லுவாங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த கிரிவல பாதையில் தான் இருக்கிறாரு. அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறாரு. ஸோ அவருடைய ஆசிரமம் அங்கே இருக்குது. இந்த ஆசிரமத்தில் போனீங்கன்னாக்க அவருடைய வித்தியாசமான சிவ வழிபாடை நம்ம பார்க்கலாம். அவர் வந்து பேசாமையே இருப்பார். அவருக்கு முன்னாடி நம்ம உட்கார்ந்து நம்ம மனசில் நினச்சிக்கிற நினச்சி கொன்றதை வந்து பார்த்தீங்கன்னாக்க அவருடைய பார்வை நம்ம மேலே படும்போது கண்டிப்பாக அது வந்து பலிக்கிறது என்று சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க அது டைம் இல்லாதனால அன்றைக்கி நான் போக முடியல. அது இல்லாமல் மாலை எயிட் தேர்ட்டியோடு பார்த்தீங்கன்னாக்க அந்த மௌன சித்தருடைய ஆசிரமம் வந்து பொதுமக்கள் அலோவ் பண்ணுறதில்ல. அன்றைக்கி நான் நைட்டு வந்து girivalam போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க அன்றைக்கி எயிட் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு அந்த பிளேஸை கடக்கிற போது, அதனால் போக முடியல. மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த பாதையில் இருக்கக்கூடிய சித்தர்கள் நிறைய பேர், வாழும் சித்தராக இருக்கக்கூடியவர் நிறைய பேர், உயிரோட இருக்கக்கூடியவர்கள் வந்து நிறைய பேர் வா பாதையிலே இருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில போலி சாமியார்களும் இருப்பாங்க. ஆனாலும் சித்தர்கள் துறவரம் பூண்டு இருப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் நாம் ஏதாவது ஒரு உதவி செய்யலாம். முடிந்த அளவுக்கு ஏதோ சாப்பாடு இது மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு போகும்போதும் நல்ல பலன்களை ஏற்படுத்தும். இந்த girivalam த்தில் பார்த்தீங்கன்னாக்க இது வந்து இடுக்கி பிள்ளையார். இங்கே உள்ளே போயிட்டு இந்த இடுக்குல வழியாக வளரும் வரும்போது நம்மளுடைய கஷ்டங்கள், ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைகள்லாம் விலகும் என்பது ஒரு ஐதீகம். இந்த கிரிவல பாதையில் அஷ்டலிங்கங்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், கடைசியாக ஈசான்ய லிங்கம். இந்த லிங்கங்கள்லாம் கண்டிப்பாக வழிபாடு செய்துட்டு தான் நம்ம வரணும். அப்படி வழிபாடு செய்துட்டு இந்த girivalam த்தை கம்ப்ளீட் பண்ணும்போது நிச்சயமாக நம்மளுடைய மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள் தீருது. நீங்கள் வந்து ஒரு முறை திருவண்ணாமலைக்கு வந்துட்டாக கண்டிப்பாக மீண்டும் ஒரு முறை மீண்டும் ஒரு முறை இப்படி மீண்டும் மீண்டும் உங்களை வர வைக்கும் ஏதோ ஒரு வகையில். அப்படி வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளும் தீரும். சரி, எந்த ராசிக்காரர்கள் வந்து கண்டிப்பாக திருவண்ணாமலை வந்து வழிபட்டால் நல்ல பலனை ஏற்படுத்தும் என்றால், இது வந்து அக்னி ஸ்தலம். இந்த அக்னி ஸ்தலம் என்பதால் பார்த்தீங்கன்னாக்க ராசியிலேயே பார்த்தீங்கன்னாக்க நெருப்பு ராசி, நெருப்பு ராசியாக இருக்கக்கூடிய மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிக்காரர்கள் கண்டிப்பாக திருவண்ணாமலைக்கு வரீங்க அப்படின்னாக்க girivalam வாங்க. கண்டிப்பாக ஒரு மூன்று மாதம் பௌர்ணமி நாட்களில் வந்து தரிசிக்கும் போது உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் girivalam முடிக்கும் போதே உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். அந்த தெளிவின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். ஏதோ முடி முடிவே எடுக்க முடியல, இதுக்கெல்லாம் என்ன பிரச்சனை எப்போ தீரும்னு பல்வேறு பரிகாரங்களை செய்தும் அவற்றில் முயற்சி செய்தும் உங்களால் முடியல, அது சரியாக நடக்கலை அப்படின்னாக்க கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை திருவண்ணாமலையும் வந்து பாருங்கள், girivalam போங்க. அண்ணாமலையாரையும் உண்ணாமலையாரையும் தரிசிச்சுட்டு கண்டிப்பாக girivalam போனீங்கன்னாக்க உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அந்த மலையே சிவன், சிவனே மலையாக உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பார். மேலும் ஒருத்தருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்க சனி பகவான் வலுப்பெற்று இருக்கும் போது உங்கள் சுய ஜாதகத்தில் மகரத்தில் ஆட்சி, கும்பத்தில் ஆட்சி பெற்று அல்லது துலாமில் உச்சம் பெற்று இருக்கு, சனி தசை நடக்குது, சனி புக்தி நடக்குது அப்படின்னாக்க கண்டிப்பாக நீங்கள் திருவண்ணாமலைக்கு வரணும். அண்ணாமலையாரையும் உண்ணாமலையாரையும் தரிசிச்சுட்டு girivalam போங்க. நிச்சயமாக உங்களுக்கான பிரச்சனைகள் தீரும். யாருக்கெல்லாம் சனி தசை நடக்குதோ அல்லது சனி உங்கள் ஜாதகத்தில் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கோ அவர்களும் சிவ வழிபாடை செய்வது உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை ஏற்படுத்தும். உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். சிவபெருமானுடைய வழிபாடு என்பது உங்களுடைய நேர்படுத்தும், நெறிப்படுத்தும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கிற மாதிரி இருந்தாலையும் உங்களுடைய முடிவில், அதாவது எடுத்த உடனே சிவ வழிபாடு செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனால் ஆண்டுகள் ஆக ஆக உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாசிட்டிவாக ஒர்க் ஆகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். ஆக இந்த அக்னி ஸ்தலத்துக்கு அக்னி ராசியாக வரக்கூடிய மேஷம், சிம்மம், தனுசு ராசிகள் பல்வேறு பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு வந்து எதுவும் சரியாக அமையலை அப்படின்னாக்க இந்த சிவபெருமானுடைய ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலைக்கு வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டு girivalam போயிட்டு வாங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அதே போல் இந்த மேஷத்துக்கு வந்து பழனி முருகன் கோவிலுக்கும் போகலாம். அதே போல் தனுசு ராசிக்கு வந்து திருச்செந்தூர் முருகனையும் போ போய் வழிபாடு செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் திருவண்ணாமலையை கெட்டியாக பிடிச்சிங்க, திருவண்ணாமலைக்கு தொடர்ந்து வாங்க, நிச்சயமாக ஒரு டாப் லெவலுக்கு, நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு, தொழில் ரீதியாக முன்னேறக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்கள், இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.